கேப்டன் விஜயகாந்த் மறைந்த உடனே அந்த செய்தி கேட்டு நடிகர் லைலா அவர்கள் கேப்டனை பார்ப்பதற்கு வந்தார்கள். இதில் என்னென்னா, மறுநாள் தான் வந்தாங்க. அவங்க கூட ஒரு படம் தான் நடிச்சுக்கிறாரு கேப்டன் கூட, கள்ளழகர் என்ற ஒரு படம். அந்த படத்தில் நடிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போது ஆள் கரடு முரடாக தான் கேப்டன் பார்க்கறதுக்கு இருப்பாங்க. ஆனால் அவங்க கூட பழகி பார்த்தா தான் தெரியும் ஒரு குழந்தை ஒரு மனமான பக்குவம். அந்த மதுரையில் சுற்றி ஷூட்டிங்லாம் எடுக்கும்போது அந்த பாடல் காட்சிகள் அதெல்லாம் பார்க்கும்போது அவர் கூட பழகும்போது எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு விஷயமாக இருந்தது. ஒரு கள்ளங்கபடம் இல்லாமல் பழகக்கூடிய ஒரு மனமுடையவர் தான் கேப்டன் விஜயகாந்த் என்று நடிகர் லைலா கூறுகிறார். ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு உதவினாலும் உடனே பண்ணக்கூடியவர். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க ஊரில் யார் வந்தாலும் நின்று பேசக்கூடியவர். சின்னவங்க பெரியவனு பார்க்க மாட்டார். அப்படி ஒரு மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவர் மறைந்தது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு அவர் கூட நடித்த ஒரு படம் தான் நடிச்சிருக்கேன். அந்த ஒரு படத்தில் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிது. அவர் பண்ணுற ஒவ்வொரு கேரக்டரும் அப்படி ஒரு நல்ல குணங்கள் உடையவர் கேப்டன் விஜயகாந்த் சார். அதனால் விஜயகாந்த் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி எங்கேயோ இருக்கவங்க பூரா கேப்டன் விஜயகாந்தை வந்து திரும்ப ஆறுதல் கூறி அவங்க வீட்டில் எல்லாம் பார்த்துட்டு போகிறாங்க. இங்கே சென்னையில் இருந்துக்கிட்டே யாருமே வராத போது இந்த நன்றி விசுவாசம் மறவாதவங்க சிலவங்க இருக்கிறாங்க.